நண்பர்களே, ஒரு சென்னை வாழ் நண்பர் நேற்று என்னை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய மனக்குறை என்பது, அவர் ஒரு நல்ல இலக்கிய வாசகர், ஆனால் அவருடைய பையனுக்கு இலக்கியத்தில் ஆர்வமே கிடையாது, எதையுமே படிக்கிறது இல்லை. அதுல ரெண்டு பையங்க அவருக்கு. ஒரு பையன் சுத்தமாக படிக்கிறது இல்லை, வெறுமே இணையம், செல்போன் அதிலே வாழ்ந்துட்டு இருக்கான். இன்னொரு பையன் படிக்கிறான், ஆனால் அவன் படிக்கிறது எல்லாமே திரும்ப திரும்ப அமெரிக்க பாப்புலர் ஃபிக்ஷனாக இருக்கு. அதாவது ஹாரி பாட்டரில் ஆரம்பிக்கிறான், அப்புறம் லார்ட் ஆஃப் the rings, அப்புறம் அது மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கு. இவர் சொன்னார், டைனோசர் புத்தகமே ராப்பலா படிக்கிறான் சார் அப்படிங்கிறார். அப்புறம் அவருக்கு லிட்ரேச்சர் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது என்ன என்கிட்ட கேட்டார். இப்போ எனக்கு அதுக்கு ப்ராக்டிக்கலான பதில்கள் எதுவும் இல்லை. ஏன்னா அப்படியெல்லாம் ஒரு காமனாக எல்லாருக்குமான பதிலை சொல்ல முடியாது. ஆனால் சில வழிகளை சுட்டி காட்டலாம். அவருக்கு ஆர்வம் இருந்தால் அந்த வழியை அவர் யோசிக்கலாம். உதாரணமா, அவருடைய மூத்த பையன், அதாவது இன்டர்நெட் அடிக்ஷன் இருக்கக்கூடிய பையன், அவனை அந்த இன்டர்நெட் அடிக்ஷன் வெளியே கொண்டு வராம படிப்புக்குள்ள கொண்டு வர முடியாது. ஏன்? இன்டர்நெட் அடிக்ஷன் அது ஆக்சுவலி டிஜிட்டல் அடிக்ஷன் தான். டிஜிட்டல் அடிக்ஷனுக்கு சில தனித்தன்மைகள் இருக்கு. ஒன்று, அது ரொம்ப ஃபாஸ்ட், அதுக்கு ஸ்டாட்டிக் தன்மையே கிடையாது. ஒரு ஒழுக்கு, ஒரு 30 செகண்ட்ஸுக்கு ஒரு முறை விஷுவல் மாறிட்டே இருக்கு, அவன் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த மைண்டில் இருந்து வெளியே வந்து ஸ்டாட்டிக்காக ஒன்றை கவனிக்கக்கூடிய பழக்கம் வராத வரைக்கும் அவனால் புத்தகம் படிக்க முடியும். அதாவது டோட்டலாக வேற ஒரு உலகில் இருக்காங்க. அவன்கிட்ட கூட புத்தகத்தை படி இப்படி கூர்ந்து ஒரு எழுத்துக்களை பார்த்துட்டு இருந்தால் அவங்களால முடியாது. அவங்க கண்ணே அதுக்கு பழகி இருக்காது, மனம் அதை விட பழகி இருக்காது, எதையுமே அவங்களால கவனிக்க முடியாது. அது கஞ்சா மாதிரியான ஒரு அடிக்ஷன் தானே இந்த உலக அளவில் இன்றைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பயிற்சி முகாம்கள், டி அடிக்ஷன் சென்டர்ஸ் எல்லாம் இன்னைக்கு அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலையும் உருவாக்கி பிள்ளைங்களை கொண்டு அதில் சேர்த்து 15-20 நாள் தங்க வச்சு டி அடிக்ஷன் பண்ணிலாம் கொண்டு வரக்கூடிய நிலைமை வந்தாச்சு. நமக்கு இன்னும் அதை பற்றி அந்த பிரச்சனை இல்லை. பையன் ஹைடெக் உலகில் இருக்கிறான் அப்படின்னு நாம கற்பனை பண்ணிக்கிட்டு நாமளே செல்போனை தூக்கி பிள்ளைகளை கொடுக்கறது தான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. ரைட். அப்போ அந்த டி அடிக்ஷன், இன்டர்நெட் டி அடிக்ஷனுக்கு வேற நிறைய வழிகள் இருக்கு. அதில் ஒன்று, இயற்கையோடு அவனை சம்பந்தப்படுத்துறது. அதுக்கு தான் நாங்கள் பறவை பார்த்தல், தாவரங்களை பார்த்தல் போன்ற காணொலா பயிற்சிகளை வைக்கிறோம். அது நேரடி அனுபவம், அதாவது ஒரு புத்தகம் அல்ல, அது நிஜமா நேரடியாகவே காடை பார்க்குறாங்க, பறவைகளை பார்க்குறாங்க, தாவரங்களை பார்க்குறாங்க.
கொஞ்சம் யங் ஸ்டூடெண்ட்ஸ்னால் மிக எளிதாக அதில் இன்வால்வ் ஆகிறத பார்க்க முடியுது. கல்லூரி மாணவர்கள்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ், அவங்களுடைய ஒரு சின்ன ஈகோ அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் அவங்கள்ட்ட பெருசாக ஒன்றும் செய்ய முடியறதில்லை. ஆனால் காமன் பீப்புள் ரொம்ப ஈஸியாக அதுலேருந்து வெளியே வர்றாங்க. யங் பீப்புள் அதை ஈஸியாக வெளியே வர்றாங்க. அப்படி இயற்கையோட உறவு, செய்முறை பயிற்சிகள் எதாவது செய்ய ஆரம்பிக்கிறது, அது இணைய அடிக்ஷன் வந்து ஈஸியாக வெளியே கொண்டு வருது. அது ஓரிகாமி மாதிரி ஒரு காகித பொம்மை செய்கிறதா இருக்கலாம், அல்லது இயற்கை விவசாயம் வேளாண்மை மாதிரியா இருக்கலாம், அல்லது அட்வென்ச்சர் பயணமாக இருக்கலாம், அல்லது நேரடியாக கலைகளை சென்று பார்ப்பதாக இருக்கலாம், அல்லது நேரடியாக தொல்லியல் போன்ற விஷயங்களை பார்க்கறதா இருக்கலாம். எதையோ செய்யும் போது அந்த இணையங்கிற கற்பனை மாயா உலகத்திலிருந்து வெளியே வர முடியும். டூயிங் திங்ஸ், இளைஞர்களை பொறுத்த அளவில் அட்வென்ச்சர் கலந்த விஷயங்களை பண்ணுவது அவங்கள வெளியே கொண்டு வருகிறது. மெக்கானிக்கலான சில விஷயங்களை செய்வது வெளியே கொண்டு வருகிறது. உதாரணமாக ஒருவன் பைக் ரிப்பேரிங் வந்தாலே அவன் இணையத்திலிருந்து வெளியே வர முடியும். இதே மாதிரியான இந்த மாதிரியான பயிற்சிகளை வெவ்வேறு வகையில் வழங்கக்கூடிய அமைப்புகள் உலகம் முழுக்க இருக்கின்றன. இந்தியாவில் இன்னும் ஆரம்பிக்கல. நாங்கள் ஓரளவு பயிற்சிகளை அளித்து வருகிறோம். அடுத்த கேள்வி, இந்த மேலோட்டமான அமெரிக்க புனைகதைகளையும் நூல்களையும் படிக்கக்கூடியவனை எப்படி வெளியே கொண்டு வருவது? அமெரிக்காவில் பதிப்பு என்பது ஒரு பிரம்மாண்டமான தொழில் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க குழந்தைகளை கடை தேற்றுவதற்காக அந்த புத்தகத்தை பப்ளிக் பண்ணல, அதெல்லாம் கோடிகள் புரளக்கூடிய வணிகம். ஆகவே இவங்களுக்கு எது பிடிக்கும், எதுல ஈஸியாக அடிக்ட் ஆவாங்க, எதுல உள்ளேயே அவங்கள வச்சுக்க முடியும்னு பெரிய பெரிய நிபுணர்கள் உட்கார்ந்து ஆராய்ச்சி செய்து அதன் அடிப்படையில் இந்த புத்தகங்கள் எழுதப்படுகின்றன. ஆனால் அந்த புத்தகத்திலிருந்து பிள்ளைங்களை வெளியே கொண்டு வரது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அப்போ முதல்ல அவை ஒரு அறிவார்ந்த நூல்கள் அல்ல, அவை வணிக படைப்புகள் என்பதை அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும். அது வழியாக ஒரு ஆங்கில ஃப்ளூயன்சி தொடக்க நிலையில வரும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மேலே போகாது. நீங்கள் பார்த்தா தெரியும், அதெல்லாம் 5000 அல்லது 6000 வார்த்தைகளுக்குள்ள தான் பேசப்படக்கூடிய நூல்களாக இருக்கும். அந்த புத்தகத்தில் படிக்க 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 ஒரு பேச்சு ஆங்கிலம் வரும், ஒரு கொஞ்சம் ஆங்கில ஒழுக்கு வரும். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு தீவிரமான விஷயத்தை ஆங்கிலத்தில் சொல்லக்கான பயிற்சி வரவே வராது. ஆங்கில அறிவு என்பது மிகப்பெரிய அளவில் இந்த நூல்களால் மட்டுப்படுகிறது. இங்கிலீஷில் படிக்கிறான் ஆங்கிலம் டெவலப் ஆகும்னு சொல்றீங்களே, இல்லை இல்லை, ஆங்கிலம் கொஞ்சம் டெவலப் ஆகி அங்கே நின்று வெளியே வர முடியாது. அதுதான் இந்த மாதிரியான ஜூவனைல் புத்தகத்துடைய மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் அந்த புத்தகங்கள் எல்லாமே பெரிய வலை மாதிரி ஆயிரக்கணக்கான சிலந்திகள் சேர்ந்து பின்னி ஒரு மாபெரும் வலைன்னு வச்சுங்க. இந்த சின்னஞ்சிறு பூச்சிகள் மாற்றம் அவ்வளோ ஈஸியாக வெளியே வர முடியாது.
ஏன்னா இதை என்னுடைய குழந்தைகள் விஷயத்திலே நான் பார்த்துருக்கேன், அதுலேருந்து அதை திரும்ப சொல்கிறேன். என்னோட குழந்தைகள் இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த மாதிரியான புனைவுகளை படித்து தள்ளிட்டு இருந்தாங்க. எப்படி வெளியே கொண்டு வந்தேன் அதை மட்டும் சொல்ல வரும். எப்படி தான் வெளியே கொண்டு வந்தேன்னா, நான் அவங்களுக்கான கதைகளை எழுத ஆரம்பித்தேன். பனிமனிதன் மாதிரி அந்த அளவுக்குள்ள அவங்கள கொண்டு வந்தேன். அது குழந்தை கதை, ஆனால் தீவிரமான இலக்கியம். பனிமனிதன், வெள்ளிநிலம், அப்புறம் இப்போ அண்மையில உடையாள், இந்த மாதிரியான கதைகள் எழுதியிருக்கேன். அதில் குழந்தைகளுக்கான கதைகள். ஆனால் குழந்தைகள் மூளையை செலவழிச்சாத அந்த கதையை வந்து முழுசாக படிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா தகவல்கள், அறிவியல் சித்திரங்கள் இருக்கு. உதாரணமாக பனிமனிதன்ல இவல்யூஷன், பரிணாமங்கிற கருத்து மிக விரிவாக பேசப்படுகிறது. வெவ்வேறு அறிஞர்கள் அதில் பேசப்படுறாங்க. ஆனால் அது ஒரு சாகச கதை, குழந்தை கதை. அது மாதிரி வெள்ளி நிலம், மதங்கள் எப்படி உலகத்துல தோன்றி வளர்ந்தன என்பது விரிவாக பேசக்கூடிய ஒரு சாகச குழந்தை கதை. உடையாள் என்பது அதுதான். அதாவது அது ஒரு ஸ்பிரிச்சுவலான ஆன்மீகமான ஒரு விஷயம் எப்படி மதமாக மாறுகிறது என்பதை காட்டக்கூடிய ஒரு புத்தகம். ஆனால் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் குழந்தைகளுக்கான புத்தகம். இந்த மாதிரி எழுதி இதை அவங்க கிட்ட பேசி அவங்க உலகத்துக்குள்ள இழுத்து வந்து அவங்கள வெளியே கொண்டு வந்த இரண்டு பேரும், என்னுடைய ரெண்டு குழந்தைகளும் இன்று தீவிரமான இலக்கிய வாசகர்கள். இன்னும் சொல்லப்போனா நான் அவர்களுடைய மாணவர்களாக இருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்க வேற தளத்துல இருக்கிறாங்க. என்னுடைய மகன் இன்றைக்கு தமிழிலே மிக முக்கியமாக அறியப்படக்கூடிய ஒரு எழுத்தாளனாக இருக்கிறான், ஒரு தத்துவ அறிஞனாக இருக்கிறான், தொடர் தத்துவ வகுப்பில் எடுத்துக்கொண்டிருக்கிறான், உங்களுக்கு தெரிந்திருக்கும். என்னுடைய மகள் என் மகனை விடவும் தீவிரமான வாசகி, குறிப்பாக இலக்கியத்துல முதுகலை பட்டம் பெற்றவள். இப்போ ஆங்கிலத்துல மானசா பப்ளிகேஷன்ஸ் என்ற பேரில் ஒரு பதிப்பகத்தை தொடங்கக்கூடிய முயற்சியில இருக்கிறாங்க. ஆனா இந்த திசை திரும்பலை நான் திட்டமிட்டு அமைத்தேன். அதுதான் இப்ப மக்களுக்கு சொல்றேன். அப்போ உங்களுடைய பையன் இந்த மாதிரியான ஃபிக்ஷனை படிக்கிறான்னா எப்படி வெளியே கொண்டு வரலாம்? முதல்ல இந்த அமெரிக்க ஃபிக்ஷனுக்கு இருக்கக்கூடிய சாதக அம்சம் என்னன்னா, அவங்களுக்கு குளோபல் மார்க்கெட் இருக்கு. உலக அளவில் அவங்க விற்கிறாங்க. பல நூல்கள் வந்து 20 லட்சம் 15 லட்சம் பிரதிகள் ஒரு ஆண்டுக்கு விற்கின்றன. ஆகவே அவங்களுக்கு விளம்பர சக்தி அதிகம். ஆனால் இவ்வளவு மார்ஜின் இருக்கும்போது அவ்வளவு விளம்பரம் பண்ணலாம். ஆகவே அவங்க உலகம் முழுக்க ஒரு பெரிய ஒரு வலையை விரிக்கலாம். பெரிய நிபுணர்களை கொண்டு குளோபலா குழந்தைகளுடைய ஆட்டிடியூட் என்னவா இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ப எழுத வைக்கலாம். ஆனால் எதிர்மறை அம்சம் ஒன்று இருக்கு அவங்களுக்கு, அதுதான் முக்கியம். அதை தான் நம்ம பிடிக்கணும். அது என்னதுன்னா, அவங்களால ரீஜினல் ஐடென்டிட்டியை கொடுக்க முடியாது. குளோபலாக தான் ஒரு டெக்ஸ்ட்டை உருவாக்க முடியும். இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இந்த மாதிரியான அந்த மார்வல் காமிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எங்கும் தொடாத ஒரு உலகத்தன்மை தான் இருக்கும். எந்த கலாச்சாரத்துக்குள்ள அது உயர்வுன்றது. அது அமெரிக்கனும் கிடையாது, ஐரோப்பாவும் கிடையாது, இந்தியாவும் கிடையாது, சீனாவும் கிடையாது. இந்த மாதிரி தான் அவங்க எல்லாத்தையும் கிரியேட் பண்றாங்க. இந்த குளோபல் தன்மை அவங்களுடைய பவர், ஆனால் அவங்களுடைய லிமிட்டேஷன் அதுதான். அதாவது இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒரு குழந்தைக்கு ஒரு தமிழ் அடையாளம் இருக்கும், தமிழ் வாழ்க்கை அதுக்கு தெரிந்திருக்கும். அது திருச்சியிலேயோ சென்னையிலேயோ வாழும்போது அதுக்கு தெரிந்த ஒரு உலகம், அந்த உலகம் அங்கே இருக்காது.
அப்புறம் அது ஃபேஸ் பண்ணக்கூடிய சமூக பிரச்சனைகள் இருக்காது, அதுல இருக்காது. அது ஃபேஸ் பண்ணக்கூடிய இமோஷனாலிட்டி அதுல இருக்காது. அந்த தனித்தன்மை இமோஷனாலிட்டியை அவங்களுக்கு அறிமுகம் பண்ணா அவங்க இலக்கியத்துக்குள்ள வர்றாங்க என்பதை நான் ஒரு குறைந்த ஒரு 30 அல்லது 40 உதாரணங்கள் வழியாக கண்டடைந்திருக்கிறேன். அதாவது ஒரு குழந்தைக்கு அவனுக்கு ஏற்கனவே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரம் உள்ள ஒரு படைப்பை நீங்க பரிந்துரைத்து அதை படிக்க வச்சீங்கன்னா நேச்சுரலா she will come out. இது என்னுடைய அனுபவம். இதில் உள்ள சிக்கல் என்னவென்றால், நம்முடைய குழந்தை அத்தனை பேரையும் நம்ம இன்னைக்கு ஆங்கில ஊடகம் தான் வழியாக தான் படிக்க வைக்கிறோம் இல்லையா? ஆங்கிலம் தான் இன்றைக்குள்ள மீடியம் ஆஃப் எஜுகேஷன். மிக குறைவானவர்கள் தான் தமிழில் படிக்க வைக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுடைய ஒரு குறிப்பிட்ட நிலை வந்து ரொம்ப ஒரு பேத்தட்டிக்கான ஒன்றுன்னு சொல்லலாம். அது எப்படின்னா, நகர்ப்புற குழந்தைகள் எல்லாம் ஆங்கிலம் வழியாக படிக்கின்றன. ஆனால் ஆங்கில அறிவு மிக மிக குறைவு. ப்ராக்டிக்கல் இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும், இன்டெப்த் இங்கிலீஷ் தெரியவே தெரியாது. இந்தியாவிலேயே ஆங்கிலத்தில் படிக்கக்கூடியவர்கள் மிக குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்று என்னுடைய பதிப்பாளர்கள் சொல்றாங்க. அதாவது வடகிழக்கு மாநிலங்களை ஒப்பிடும்போது இன்னும் ரொம்ப கீழே இருக்கோம் நாம. ஏன்னா நம்முடைய ஆங்கிலம் என்பது ப்ராக்டிக்கல் இங்கிலீஷ் தான். ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஆங்கிலம் தெரியாது. அந்த ஆங்கிலம் அறிமுகம்னா படிச்சுதான் தெரிய வரும். ஆனால் நம்ம படிக்கிறது என்ன, இந்த ஜூவனைல் ரைட்டிங் படிக்கிறோம், அப்புறம் டெக்னிக்கல் புக்ஸ் படிக்கிறோம், பரீட்சையில் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டே இருக்கிறோம். நம்ம ஆங்கிலத்தில் படிக்கிறது இல்லை. ஆனாலும் ஆங்கிலம் இங்கே இருக்கு நகர்ப்புறங்கள்ல. உயர் மத்திய வர்க்கம், மத்திய வர்க்கம் எல்லாம் ஆங்கிலத்தில் என்னை படிச்சுட்டு இருக்கு. இது ஒரு பிரச்சனை. கிராமப்புறங்கள்ல தமிழ் வழி கல்வி இருக்கு. அடித்தள மக்கள் தமிழ் வழி கல்வியில குழந்தைகளை சேர்க்கிறாங்க. ஆனா அங்க கல்வித்தரம் வந்து நம்ப முடியாத அளவுக்கு கீழே இருக்கு. அதுலயும் கொரோனாவுக்கு பிறகு எழுத படிக்க தெரிந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கையே ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு புத்தகத்தை, அதாவது ஒரு புத்தகம் இல்லை, ஒரு பக்கத்தை படிக்கக்கூடிய குழந்தைகள் 8ஆம் கிளாஸ் லெவல்லே ரொம்ப குறைவு, படிக்கவே முடியாது. ஒரு 3 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு மொழி கல்வி என்பது மிக மட்டமாக இருக்கிறது. முன்னாடியே இன்னும் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. ஆகவே கிராமத்தில் உள்ள பிள்ளைங்களால தமிழே படிக்க முடியாது. அதுல ஒரு வகுப்புல ஒருத்தர் 2 பேர் ஓரளவுக்கு ஃப்ளூயண்டா தமிழ் படிப்பாங்க. அதாவது தமிழை படிச்சு புரிஞ்சுக்குவாங்க. 50 பிள்ளைங்கள ஒருத்தர், மற்றவங்களுக்கு படிக்கவே முடியாது. இதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. இன்றைக்கு ஆட்சியாளர்கள் தங்கள் கல்வியில சாதனை புரிந்து விட்டார்கள் என்று பீத்தி கொள்கிறாங்க. அதை பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்களுடைய அல்லக்கைகளை உருவாக்கி விட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை நிலை இந்த வீழ்ச்சி இருக்கு நமக்கு. அந்த வீழ்ச்சியை நம்ம குடும்பத்திலேயாவது நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ வாசிப்பு எப்படி வீழ்ச்சி அடையுதுன்னா, தமிழ் வழி படிக்கக்கூடியவங்களுக்கு தமிழ் தெரியாம ஆயிட்டே இருக்கு. ஆங்கிலம் படிக்காத தெரியுங்கிறவங்களுக்கு சரியான ஆங்கில மொழி அறிவு இல்லாமல் இருக்கு. ஆகவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய படிப்பு தன்மை கீழே விழுந்துட்டே இருக்கு. இப்போ இந்த சூழல்ல நம்முடைய ஆங்கிலம் படிக்கிற குழந்தைகள்கிட்ட அவங்களுக்கு ஆனா ஆவனா சொல்லி கொடுத்து தமிழ்ல படிங்க என்று சொல்வது என்பது அவ்வளவு எளிதல்ல.
என்னுடைய குழந்தைகள் ஆங்கில ஊடகம் தான் படித்தாங்க. ஆனால் அவங்க 8ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸுக்குள்ள தமிழை நன்றாக படித்துக்கொண்டு தமிழை சிறப்புற வாசிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டாங்க, மரபு இலக்கியங்களை படிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு குழந்தை மொழி சார் நுண்ணுணர்வு கொண்ட லிங்குவிஸ்டிக்ஸ் சென்சிபிலிட்டி கொண்ட குழந்தை அதுக்கு வரும். ஜெனரல் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இன்றைக்குள்ள சூழல்ல தமிழ் படித்தே ஆகணும்னு சொல்லலாமான்னு கேட்டால் எனக்கு அது தெரியல. படிக்கணும்னா நான் விரும்புகிறேன், ஆனால் அப்படிலாம் வற்புறுத்த முடியுமான்னு தெரியல. சென்னை குழந்தைகளை பார்க்கும் அவங்களை யாருக்குமே தமிழ் தெரியல. அவங்கள்ட்ட போய் தமிழ் நீ படி, தமிழில் தான் இலக்கியம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க அதை பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் குறைந்தபட்சம் இலக்கியத்தை அவங்களுக்கு பொருட்படுத்த வைக்கலாம். அது எப்படின்னா, தமிழில் எழுதப்பட்டு ஆங்கிலத்தில் கிடைக்கக்கூடிய நூல்களை அவங்களுக்கு அறிமுகம் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு ஆங்கில வழியாகவும் படிக்க முடியும், ஆனால் தமிழ் வாழ்க்கையை அவங்களுக்கு படிக்க முடியும். இதுதான் நம்ம இந்த குளோபல் வலையிலிருந்து, சர்வதேச தாக்குதலிலிருந்து நம்ம குழந்தையை காப்பாற்றுறதுக்கான வழி. உதாரணமா, என்னுடைய ஸ்டோரிஸ் ஆஃப் the true என்ற ஒரு புத்தகம் ஜெகர்நாட் பதிப்பகம் வழியாக வெளிவந்திருக்கு. ஸ்டோரிஸ் ஆஃப் the true, இது தமிழில் நான் எழுதின அறம் கதைகளுடைய ஆங்கில மொழியாக்கம். மிகப்பெரிய அளவில் விற்பனையில் ஒரு சாதனை புரிந்த புத்தகம் அது. இப்போ அது அமெரிக்காவில் புகழ்பெற்ற பதிப்பகமாகிய FSG அதை சர்வதேச பதிப்பாக கொண்டு வரப்போகுது. இந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி சர்வதேச பதிப்பு வெளிவருகிறது. அமெரிக்கா வாழ் தமிழ் குழந்தைகள் பெரிய அளவில் அதை வாங்கி படிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் குழந்தைகளுக்கு அந்த புத்தகம் ரொம்ப உதவியாக இருக்கிறத கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். சென்னை புத்தக கண்காட்சியில் கூட 200க்கும் மேற்பட்ட பிரதிகளை எங்களுடைய கடையில் விஷ்ணுபுரம் ஸ்டாலில் இந்த புத்தகம் வித்திருக்கோம். ஏன்னா போன வருஷம் அதை வாங்கி படித்த குழந்தைகள் சொன்னதுனால அடுத்த தலைமுறையில அடுத்த கட்ட பிள்ளைங்க அதை வாங்குறாங்க. ஏன்னா அது ஆங்கிலத்தில் இருக்கு, ஒரு நவீன ஆங்கிலத்தில் இருக்கு. அந்த நூலுடைய ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக அந்த மொழிபெயர்ப்பாளராகிய பிரியம்வதா ராம்குமார் 2023க்கான அமெரிக்கன் லிட்டரரி டிரான்ஸ்லேட்டர்ஸ் அசோசியேஷன் ஆல்டாங்கிற விருதுடைய கடைசி பட்டியலில் இடம்பெற்றார். அதாவது உலக அளவில் எடுக்கப்பட்ட பரிந்துரைகளில் கிட்டத்தட்ட 6000 நூல்களிலிருந்து கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 நூல்களில் ஒன்றாக அந்த மொழிபெயர்ப்பு இடம்பெற்று, அவ்வளவு சிறந்த மொழிபெயர்ப்பு அது. ஆல்டா விருதுக்கு அது பரிந்துரைக்கப்பட்டது. கடைசி பட்டியலில் இருந்தது, குறும்பட்டியலில் இருந்தது. அவ்வளவு நல்ல மொழிபெயர்ப்பு. அவ்வளவு நல்ல மொழிபெயர்ப்பில் ஒரு ஆங்கில புத்தகம் உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அது உள்ளூர் தமிழ்நாட்டு வாழ்க்கையை பேசிட்டு இருக்கு.
அதாவது அந்த கதை நடக்கிறது தமிழ்நாட்டில், கன்னியாகுமரி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில், மதுரையில், இங்கெல்லாம் நடக்குது. நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் அதில் இருக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கை சூழல் இருக்கு, நமக்கு உடைய வரலாறு அதில் இருக்கு. நான் யார் என்ற ஒரு குழந்தையை தெரிந்து கொள்ளணும்னா இந்த புத்தகத்தை படிக்கலாம், ஆனால் ஆங்கிலத்தில் படிக்கலாம். இதுதான் இன்றைய சூழல மிகப்பெரிய வாய்ப்பு. எந்த அளவுக்கு தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு போன, இந்திய மொழிகளிலிருந்து ஆங்கிலத்துக்கு போன நூல்களை நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பயனுள்ள வாசிப்பை நோக்கி கொண்டு வர முடியும். ஏன்னா அவங்களால ரிலேட் பண்ணிக்க முடியும், அவங்களால சென்சிட்டிவிட்டியோட அதில் வந்து ஊடுருவ முடியும், அவங்களால இதுதான் நான் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ எனக்கு தெரிந்த ஒரு 100 குழந்தைகளுக்கு மேல இந்த ஸ்டோரிஸ் ஆஃப் ட்ரூ படிச்சிருக்காங்க. அந்த குழந்தைகள் எல்லாமே ஒரு விதமான அதிர்வை, ஒரு நடுக்கத்தை அடைஞ்சிருக்காங்க. இதுதான் தமிழ் வாழ்க்கை. எஸ், this is டைனோசர்களும் இன்டர்ஸ்டெல்லார் டிராவல்களும் அல்லது உருமாறக்கூடிய எந்திர மனிதர்களும் கொண்ட உலகம் அல்ல இது. இது வேற, இது வாழ்க்கை. இது இங்க நடந்த சமூக சூழல், இங்க நடந்த சமூக போராட்டங்கள், நம்முடைய அம்மாவுடைய, தாத்தாவுடைய, நம்முடைய முப்பாட்டர்களுடைய கதை என்று அவங்க உணரும் போது வரக்கூடிய அந்த தொடர்பு அவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அதுதான் நண்பர்களே வாசிப்பு என்பது. அதுக்குள்ள வந்தவங்களால திருப்பி நீங்க சொல்லக்கூடிய உருமாறும் எந்திரங்கள், பறக்கும் எந்திர மனிதர்கள் அந்த உலகத்துல போக முடியாது. அந்த மாற்றம் நிகழறனால தான் அத்தனை பேர் ஸ்டோரிஸ் ஆஃப் the ட்ரூவை விரும்பி படிக்கிறாங்க. தொடர்ந்து பல நூல்கள் என்னுடைய நூல்கள் ஆங்கிலத்தில் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஸ்டோரிஸ் ஆஃப் the true மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. த அபிஸ் என்ற பெயரில் ஒரு நாவல் வெளிவந்திருக்கிறது. அந்த நாவல் தமிழில் ஏழாம் உலகம் என்ற பெயரில் வெளிவந்தது. அதனுடைய ஒரு வடிவம்தான் நான் கடவுள் என்கிற திரைப்படம். இந்த அபிஸ் சுசித்ரா ராமச்சந்திரன் அவருடைய மொழிபெயர்ப்பில் வந்திருக்குது. அது 2025 அதே அமெரிக்கன் லிட்டரரி டிரான்ஸ்லேட்டர்ஸ் அசோசியேஷனுடைய ஆல்டாவுடைய விருதினுடைய குறும்பட்டியல் இடம்பெற்றிருந்தது. அவ்வளவு தலை சிறந்த மொழியாக்கம் அது. ஆனா அது இங்க பழனியிலே நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. இப்போ ஒரு சென்னையில ஒரு உயர் நடுத்தர குடும்பத்துல பிறந்து உலகமே தெரியாத வாழக்கூடிய ஒருவருக்கு டக்குன்னு உலகத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம். அமெரிக்கால பிறந்து வாழக்கூடிய ஒரு தமிழ் குழந்தைக்கு தமிழ் வாழ்க்கை, தமிழ் சென்சிபிலிட்டி அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம். என்னுடைய கதைகளுடைய தொகுப்பை ஜெகதீஷ்குமார் மொழிபெயர்ப்பில் A Fine Thread and Other Stories என்கிற பேர்ல ரத்னா புக்ஸ் வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. அதனுடைய பல கதைகள் உலக புகழ்பெற்ற ஸ்பில்வேர்ட்ஸ் போன்ற சர்வதேச இலக்கிய இதழ்களில் வெளிவந்தவை.
அவர் மொழியாக்கத்திற்கான முக்கியமான ஒரு விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார். அவ்வளவு நல்ல மொழிபெயர்ப்பு. பல கதைகள் தொடர்ச்சியாக பல முறை வெளியான கதைகள். அந்த கதைகளில் மாறுபட்ட உலகங்கள் இருக்கு. உதாரணமாக நம்முடைய மதத்திலிருந்து வந்த ஒரு கதை இருக்கு, காந்தியை பத்தின ஒரு கதை இருக்கு, ஒரு உள்ளூர் பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு கதை இருக்கு. அப்படி பல கலர்ஃபுல்லான கதைகள் அதில் இருக்கு. அண்மையில of men women and witches, of men women and witches அப்படின்னு ஒரு தொகுப்பு ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கிறது. அந்த தொகுப்பு என்னுடைய குடும்பத்தை பற்றி, என்னுடைய அப்பா, அம்மா, தங்கச்சி, அண்ணா, சூழல் ஆகியவற்றை பற்றிய உணர்ச்சிகரமான அனுபவ கதைகளால் ஆனது. ஒரு படிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு தன்னுடைய வாழ்க்கை அதை ஈஸியாக அதில் பார்க்க முடியும். அதாவது பயோகிராஃபிஸ் என்று சொல்லும்போது இந்த சச்சின் டெண்டுல்கருடைய பயோகிராஃபி படிக்கலாம். ஆனால் சச்சின் டெண்டுல்கரா நீங்கள் கற்பனை பண்ணிக்க முடியாது, ஏன்னா அவர் ரொம்ப பெரிய சாதனையாளர். ஆனால் இந்த பயோகிராஃபி எல்லாருக்கும் தங்களுடைய வாழ்க்கைக்கு இணையாக புரிந்து கொள்ள முடியும். எது இலக்கியத்தில் எழுதப்படுகிறது, வாழ்க்கை தான் இலக்கியம் என்பதை இந்த புத்தகம் ஈஸியாக காட்டும். ஒரு கதையை படிக்கிறதுக்கு ஒரு மைண்ட் செட் இல்லாதவங்களுக்கு கூட இந்த அனுபவ கட்டுரைகளை ஈஸியாக படிக்க முடியும். ஆகவேதான் அது அந்த கட்டுரைகள் எல்லாம் முதல்ல மலையாளத்தில் வந்தவை. மலையாளத்தில் மிக புகழ் பெற்றவை, பல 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 பதிப்புகள் வந்த கட்டுரைகள் அதெல்லாம். அதன் பிறகு ஒழிமுறி என்கிற பேர்ல அந்த கட்டுரைகளை அடிப்படையாக்கி, என்னுடைய வாழ்க்கை அடிப்படையாக்கி ஒரு படம் வந்தது. அந்த படத்தை நானா திரைக்கதை எழுதினேன். சிறந்த நடிகருக்கான தேசிய விருதுடைய இரண்டாம் இடத்துல அதனுடைய நடித்த லால் சென்று சேர்ந்தார். பல விருதுகளை பெற்ற புகழ்பெற்ற திரைப்படம் அது. தொடர்ந்து தொலைக்காட்சியில வந்து கொண்டே இருக்கக்கூடிய படம். இப்படி புகழ்பெற்ற முக்கியமான படைப்புகள் ஆங்கிலத்தில் வரும்போது அந்த நூல்களை நம்முடைய பிள்ளைங்களை வாங்கி கொடுக்கும்போது தான் அவங்கள உண்மையான வாசிப்புகள் நம்ம கொண்டு வர்றோம். மாறாக இந்த இன்டர்நேஷ்னலி ப்ரொடியூஸ்ட் ஃபேக்டரி மேடு என்று சொல்லத்தக்க ஆங்கில நூல்களை பிள்ளைங்களை வாங்கி கொடுத்தோம்னா காலப்போக்கில் அவங்களுடைய மொழித்திறன் மிக குன்றும், அவங்களுடைய கற்பனை திறன் மிக குன்றும், அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி பாதிக்கப்படும். அதைத்தான் நான் திரும்ப சொல்ல வரேன். இப்போ 50 லட்சம் பிரதிகள் விற்கக்கூடிய ஒரு புத்தகத்தை உங்க பிள்ளைய படிச்சீங்கன்னா 50 லட்சத்துல ஒருத்தர் தான் அது. அந்த பிள்ளை ஒரு ஸ்டாண்டர்ட் எக்ஸ்பிரஷன் அது கிடைக்கும். அது ஒரு யுனிக் ரீடிங்க்கு வரும்போது தான், அதுக்கான ஒரு வாழ்க்கையை அது படிக்கும்போது தான் அது ஒரு தனித்தன்மை அந்த குழந்தையாக மாறும். வருங்காலத்துல ஏஐ வந்து விட்ட காலத்துல தனித்தன்மைக்கு மட்டும்தான் மதிப்பு. அதை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா ஸ்டாண்டர்டா சொல்லக்கூடிய எல்லாத்தையும் ஏஐ பண்ணும். ஒரு சாதாரண ஒரு நீட்டான கடிதத்தை ஏஐ எழுதிடும், ஒரு நீட்டான கதையை எழுதிடும், ஏஐ எழுதிடும். ஏஐ பண்ணக்கூடியது எல்லாமே ஸ்டாண்டர்டு காமன் விஷயங்களை பண்ணும், மிகச்சிறப்பாக பண்ணும். அதுல உங்க குழந்தைக்கு பயிற்சியும் தேர்ச்சி இருந்தா அது ஏஐ கிட்ட தோத்து போயிடும், அதுக்கு ஒரு மதிப்பும் இருக்காது. எதிர்காலம் என்பது யுனிக்னஸ். ஒரு ஏஐக்கு நீங்க சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட அறிவும் மொழியும் நுண்ணுணர்வும் இருக்கும் என்றால் நீங்க வெல்வீர்கள்.
அந்த யுனிக்னஸ் யுனிக் ரீடிங் வழியாக தான் வரும். அந்த யுனிக் ரீடிங் என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பண்பாடு, உங்களுக்கு இருக்கக்கூடிய வரலாற்றை சார்ந்து தான் உருவாக முடியும். அதற்கு தான் இந்த ஃபேக்டரி மேட் சர்வதேச பதிப்புகளை விட முக்கியமானது யுனிக்கான இலக்கிய படைப்புகள், குறிப்பாக நம்முடைய இலக்கிய படைப்புகள். அந்த படைப்புகளை தமிழில் படிக்கிறது தான் மிகச்சிறந்தது. படிக்க முடியாத தலைமுறைக்கு அவற்றை ஆங்கிலத்தில் படிக்கணும்னா அது ஒரு மிகப்பெரிய வழி, மிகப்பெரிய ஒரு ரெஸ்கியூ, ஒரு மீட்பு வழி. அதை நான் உங்கள் அனைவருக்கும் பரிந்துரை செய்கிறேன். நன்றி.